குண்டோதரனுக்கு அன்னமிடுதலும் அன்னபூரணியையும் வைகையையும் அழைத்தல் படலம் 6-7. வெள்ளியம்பல கூத்து காட்டிய பிறகு சொக்கநாதரும் மீனாட்சியும் திருமணத்துக்கு வந்தவங்களுக்கெல்லாம் அறுசுவை அன்னம் கொடுத்து அனைவருக்கும் தாம்பூலமும் சந்தனம் குங்குமம் பட்டாடை பல பரிசு பொருள்களையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சமையல்காரர் அன்னையை வணங்கி 33 கோடி தேவர்களுக்கும் முனிவர்களும் பல தேசத்து அரசர்களும் எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகும் 1000ல் ஒரு பங்கு சாப்பாடு கூட குறையவே இல்லை, என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. அப்போ அன்னை வந்து ஈசனிடம், ஐயனே, 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் திருமணத்துக்கு வந்த எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, அப்படியே 1000ல் ஒரு பங்கு கூட செலவாகாமல் இருக்குது உணவு, என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஈசன் நினைக்கிறாரு, தேவலோகத்து பெண்களும் காமதேனு, கற்பக விருட்சம், சங்கநிதி, பதுமநிதி அனைத்து செல்வமும் தன்னிடம் இருக்குங்கிற கர்வம் மீனாட்சிக்கு இருக்குது, அதை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துறாரு. எனக்கு குடைபிடிக்கும் பூதகணங்களின் தலைவனான குண்டோதரனுக்கு ஒரு பிடி அன்னம் கொடுன்னு சொல்கிறாங்க. அதை தோழிகள்கிட்ட சொல்ல தோழி அவரை அழைச்சிட்டு போய் உணவு கொடுக்குறாங்க. அங்கே சமைத்த உணவு அத்தனையும் ஒரு நொடியில் விழுங்கி முடிச்சுட்டு பசி அடங்காமல் குண்டோதரன் பால், தயிர், நெய், காய்கறி, பழம், கரும்பு, தேங்காய் எல்லாத்தையும் சமைக்காத உணவு எல்லாத்தையும் எடுத்து விழுங்குறான். அப்புறம் மதுரையே முழுங்கட்டுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அவர் மீது இரக்கம் கொண்ட ஈசன் அன்னபூரணியை மனசில் நினைக்கிறாங்க. அன்னபூரணி தாய் வந்து பாலன்னம் தயிர் அன்னத்தை பெரிய பெரிய 4 குழிகளை உருவாக்கி அதில் கொடுக்குறாங்க. அந்த உணவு எடுத்து அருந்துபடி சொல்கிறாங்க குண்டோதரனை. அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவனுக்கு பசி அடங்கிறது. அதுக்கப்புறம் மீனாட்சி அன்னைக்கிட்ட, என்ன குண்டோதரனுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சா, இன்னும் பல பூதகணங்களை அனுப்பட்டுமான்னு எதுவும் தெரியாத மாதிரி கேட்குறாரு. அதுக்கப்புறம் மீனாட்சி அன்னை சொல்கிறாங்க, ஐயனே, என்னிடம் இருக்கும் செல்வத்தை கொண்டு இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவு கொடுக்க முடியும்னு நான் கர்வத்தோடு இருந்தேன். நீங்கள் அனுப்பின ஒரு குண்டோதரனுக்கு கூட என்னால் உணவு கொடுக்க முடியல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குண்டோதரன் பசி தீர்ந்து வயிறு புடைக்க புடைக்க வந்து தாகம் தாகம் சொல்கிறான். தாகம் சொன்னோடனே அங்கே இருக்கிற ஆறு, குளம், குட்டை, கிணறு எல்லாத்துல இருக்கிற தண்ணீரையும் எடுத்து குடிக்கிறான். தாகம் அடங்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஈசன் கிட்ட வந்து தண்ணீர் கேட்க அவரோ கங்கையை பூமிக்கு வரும்படி அழைக்கிறாரு. அப்போ கங்கை அன்னை சொல்கிறாங்க, பகீரதனுக்காக முன்பு என்னைய பூமிக்கு அழைத்தீங்க, இப்பையும் என்னை அழைக்கிறீங்க, எனக்கு ஒரு வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னுள் மூழ்குபவர்க்கும் பக்தியும் அன்பும் மெய்ஞானமும் மோட்சமும் கிட்டணும் அப்படின்னு சொல்லி திருவருள் புரிய வேண்டும் கேட்குறாங்க. அப்போ ஈசன் சொல்கிறாரு, உன்னுள் மூழ்கி எழுபவர்க்கும் தீர்த்தமாக பருகுபவர்க்கும் மோட்சம் கிட்டும், அவர்கள் சகல ஐஸ்வர்யங்களோட வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மோட்சத்தை தரக்கூடிய தலங்களான வைகுண்டத்தின் முதல் எழுத்தான வை என்ற எழுத்தையும் கைலாயத்தின் முதல் எழுத்தான கை என்ற எழுத்தையும் இரண்டையும் சேர்த்து வைகை அப்படின்னு அந்த நதிக்கு பேர் வைக்கிறாங்க. அன்னை மிக வேகமாக பூமிக்கு ஓடி வராங்க. அதுக்கப்புறம் அந்த நீரை எடுத்து பருகும்படி சொல்கிறான். குண்டோதரன் குடிக்கிறான். குடித்த உடனே அவனுடைய தாகம் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. சிவபெருமானின் தலையிலிருந்து அந்த நதி வந்ததுனால சிவகங்கை அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இதுதான் குண்டோதரனுக்கு அன்னமிடுதலும் அன்னபூரணியையும் வைகையையும் அழைத்த படலம்.